பூந்தமல்லியில் மழைக்கால முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து ஆய்வு. தமிழகத்தில் பருவமழை தொடங்குவதை முன்னிட்டு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் மழைக்கால முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ள அனைத்து துறை அதிகாரிகளுக்கும் உத்தரவிட்டுள்ளார். இதனையடுத்து திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஒன்றியம், ஊராட்சி பகுதிகளில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பூந்தமல்லி நகராட்சிக்குட்பட்ட 21 வார்டுகளிலும் பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தல், மழைநீர் கால்வாய் அமைத்தல், பழுதடைந்த சாலைகளை சீரமைத்தல், டெங்கு தடுப்பு நடவடிக்கை, சீரான குடிநீர் விநியோகம், மழைநீர் கால்வாய் புதுப்பித்தல், குளம் குட்டைகள் தூர்வாருதல், கழிவுநீர் கால்வாய் பராமரிப்பு, சுகாதார பணிகள் உள்ளிட்ட பல்வேறு திட்டப் பணிகளை மேற்கொள்ள நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. அதன் தொடர்ச்சியாக பூந்தமல்லி எம்ஜிஆர் நகர் பகுதியில் மழைநீர் செல்லும் கால்வாய்கள், குளம், குட்டை போன்ற மழைநீர் தேங்கும் நீர்நிலைகளை நகர்மன்ற தலைவர் காஞ்சனா சுதாகர், நகராட்சி ஆணையர் லதா, துணைத் தலைவர் ஸ்ரீதர், மாவட்ட பிரதிநிதி லயன் சுதாகர் மற்றும் நகராட்சி அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். அப்போது மழைநீர் செல்லும் கால்வாய்கள் மற்றும் குளம், குட்டை போன்ற நீர்நிலைகளில் குப்பைகள் கொட்டுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்தப்பட்டது. மழைநீர் கால்வாய்களில் உள்ள அடைப்புகள், குப்பைகள் அகற்றப்பட்டு மழைநீர் செல்ல வழிவகை செய்யப்பட்டுள்ளது. மேலும் கடந்த மழையின் போது எந்தெந்த பகுதிகளில் மழைநீர் தேங்கி பாதிப்பு ஏற்பட்டதோ அந்த இடங்களில் சிறப்பு கவனம் செலுத்தி மழைநீர் தேங்காதவாறு வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அவ்வாறு மழைநீர் தேங்கும் பட்சத்தில் உடனடியாக விரைவாக அதனை அகற்ற உயர்திறன் கொண்ட மின் மோட்டார்கள் வைத்து மழைநீரை அகற்றுவதற்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. மழைக்காலங்களில் தொற்று நோய் பரவாமல் தடுப்பதற்குரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகிறது. இன்னும் சில நாட்களுக்குள் நகராட்சிக்குட்பட்ட அனைத்து வார்டுகளிலும் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு மழைநீர் தேங்காதவாறு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நகர்மன்ற தலைவர் மற்றும் நகராட்சி ஆணையர் தெரிவித்தார்.